பச்சை புள்ள போல் இவர் பார்த்து நிற்க, இச்சை கொடியாட்டும் நான் பார்த்து சொத்து. பச்சை புள்ள போல் இவர் பார்த்து நிற்க, இச்சை கொடியாட்டும் நான் பார்த்து சொத்து. சாரங்கண்டு புத்தாட சுத்த கொத்தோடு என்ன நெஞ்சோடு அல்ல நெஞ்சோடு அல்ல. கஸ்தூரி கலை வாங்கேனே அவரை கண்டாக்க சொல்லுங்கேனே. கஸ்தூரி கலை வாங்கேனே அவரை கண்டாக்க சொல்லுங்கேனே. மயிலாடு காட்டு தனியாக அவரை பார்த்தாங்க. மச்சான வாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே. மாமா பிரதர் மாமா கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். புது மஞ்சள் பூசி பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. தலவாழையில போடுங்க ஊர விருதுக்கு வர சொல்லுங்க. தலவாழையில போடுங்க ஊர விருதுக்கு வர சொல்லுங்க. பூ போட்டு கொஞ்சம் ஆடட்டும் கொஞ்சம் மனசார வாழ்த்துங்களே, வாழ வாழ்த்துங்களே, மனசார வாழ்த்துங்களே, வாழ வாழ்த்துங்களே. குன்றக்குடியைச் சேர்ந்த காய்கறி கடை KC Kannan அன்னார் அவர்கள் எனக்கு ரூபாய் 100 அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தியிருக்கிறார். மற்றும் குன்றக்குடியைச் சேர்ந்த உடன்பிறவா சகோதரர் பல வீரபாண்டி அன்னார் அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பளித்து என்னை பெருமைப்படுத்தியிருக்கிறார். அன்னார் அவர்களுக்கு நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரேனா மாமா சௌக்கியமா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமா.
உள்ளபடியே உன்னை பார்த்தா பொறாமையா இருக்குடி.
ஏன் மாமா
என்னடி ஆளு சூப்பர் பிகரா இருக்கியே.
என்னை பார்த்து இப்படி சொல்றீங்க? என்ன தந்த பிள்ளையை பார்த்து சொன்னீங்களா?
அதுக்கு என்ன பண்றது, ஒவ்வொரு நாளைக்கு யார் வர்றாலும் அவங்கள பார்த்து சொல்லிக்க வேண்டியாடி.
என்ன இப்ப யாரு கிடைச்சாலும் அந்த மாதிரி சொல்லி அல்வா கொடுக்குறதா?
உண்மையிலே சொல்றேன், இந்த ஊர் தெய்வத்தை சத்தியமா சொல்றேன், எத்தனை பெண்கள்லாம் பார்த்துருக்கான். ஆனா பாரு, இந்த மாதிரி நெஞ்செல்லாம் வயிறு முளைச்ச பொம்பளை இன்னைக்கு தாண்டி பாக்குறேன்.
நெஞ்சில் மட்டுமா மசர் இருக்கு, வயிற்றுல கொஞ்சம் இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
மூடி வாய.
நீங்க தப்பா எடுத்துக்கிறாங்க.
அதானே பார்த்தேன்.
ஏங்க அடக்கமான பெண்கள், அடங்காப்பிடாரி பெண்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதுலயே ரெண்டு விதம் இருக்கோ.
ஆமா மாமா,
அடக்கமான பொண்ணா எப்படி இருப்பாங்க
அடக்கமான ஒரு பொம்பளை பிள்ளை காய்கறி கடைக்கு காய்கறி வாங்க வரும். எப்படி வரும் தெரியுமா? இந்த மேப்படி ஐட்டம்லாம் மறைச்சுக்கிறோம்.
ஹெட்லைட்டு டூம் லைட் அதுகளை மறைச்சிக்கிட்டு அந்த அம்மா எப்படி தெரியுமா வரும்?
அந்த இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிக்க.
இண்டிகேட் இங்கே இருக்கு, பத்திரமா இருக்கு. இப்போ நீங்க எல்லாம் காய்கறி கடைக்காரர், நான் அடக்கமான புள்ள, காய்கறி வாங்க வரப்போறேன். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாசிங்க. அடக்கமான பிள்ளைக்கு அடக்கமா வாசிங்க. என்ன காய்கறி கடைக்காரர்?
வாங்கம்மா, வாங்க வாங்க.
காய்கறி நல்லா இருக்கான்,
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும் காய்?
பெருசா இருக்கா?
பெருசாக இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு.
பெருசா இருக்கு. என்னென்ன காய்கறி இருக்கு?
உங்களுக்கு என்னென்ன காய் தேவையோ எல்லா காயும் நம்ம கடையில் இருக்கு.
என்னென்ன காய்கறிலாம் வச்சிருக்கீங்க?
பெருசா வேணும்னா புடலங்காய் இருக்கு.
உங்களுக்கு என்ன வேணும்? ஆமாம், அண்ணன் வீட்டில் இருக்காரா, ஊருக்கு போயிட்டாரா?
அண்ணன் வெளிநாடு போயிருக்காரு.
பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கா?
இல்லை, பிள்ளைகள்லாம் இன்னும் பிறக்கல.
இன்னும் குழந்தை பிறக்கலையா?
ஆமா. எங்க காய்கறிலாம் நல்லா இருக்கு. என்னென்ன காய்கறி?
உங்களுக்கு என்ன புடலங்காய் வேணுமா?
எனக்கு பீர்க்கங்காயெல்லாம் வேணும். புடலங்காய் நீளமாக கிடக்குமே.
உங்களுக்கு வேணா நான் பார்த்து போடுறேன்.
என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க?
இல்லைங்க, உங்களுக்கு நான் பார்த்து போடுறேன்.
இல்லை, பார்த்து போறேன்னு ஒரு மாதிரியா பேசுறீங்க.
மித்த கடையை விட நம்ம கடையில் விலை கம்மி.
அப்படி சொல்லுங்க. விலை கம்மி எனக்கு மட்டுமா?
ஆமாம், வீட்டில் யாரும் இல்லை.
இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
காய் நான் பார்த்து போடுறேன்.
இல்லை, காய்கறி பேசுறீங்க, இடையில வீட்டில் யாரெல்லாம் கேட்குறீங்க?
நீங்கள் வேணுங்கிற எடுங்க, நீங்கள் வேணுங்கிறத எடுங்க.
சரி, என்னென்ன அது என்ன தக்காளி நசுங்கி கிடக்கு, நசுங்கி கிடக்கு.
தக்காளி அதுக்கு தான் இப்போ விலை கூட, பரவாயில்லையா?
சரி சரி, பரவாயில்ல.
கிலோ 100 ரூபா இப்போ நசுங்கின தக்காளி.
அப்படியா? ஏங்க இன்னும் நீங்கள் ஒரு பேச்சு மாதிரி பாப்பா என்ன அப்படி பேசுறீங்க?
நான் பார்த்து போடுறேன், விலை பார்த்து போடுறேன். உங்களுக்கு வேணுங்கிறத எடுங்க.
நீங்க பார்த்து போடுறேன் பார்த்து போறேன் வேற எங்கேயும் போட்டுறாதீங்க. உங்க பேச்சு ஏன் வீட்டை ஏன் கேட்குறீங்க?
வீடு நம்ம அந்த பழைய வீடு தானே? இல்லை, நீங்க வேணுங்கிறத எடுங்க,
இல்லை
இல்லை டோர் டெலிவரி பண்றதுக்கு.
உங்களுக்கு நான் பார்த்து போடுறேன்.
ஏங்க நீங்க டோர் டெலிவரி சொல்லி என்னைய டெலிவரிக்கு அனுப்பிடாம நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க.
இல்லை இல்லை,
இந்த மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்காது.
உங்களுக்கு வேணுங்கிறத எடுங்க, பார்த்து போடுறேன்.
இல்லப்பா, நீங்க இப்ப பார்த்து போறீங்களா?
அண்ணன் எப்போ வருவாங்க?
போயா ஓட்டு நான் காய்கறி வாங்க. அண்ணன் வந்தா வர வர அந்த சாவுறாங்கிட்டு. இது அடக்கமான புள்ள, அடங்கப்படாதி வரப்போகுது. ஏண்டா டேய், ஏண்டா முள்ள பாருப்பான ரவுடி தர மாட்டியாடா? ஏண்டா உன் கடப்பக்கம் வந்தா வீடு தீ பிடிச்சி எரியுதாம்ல? உன் மோகரில் முள்ள விட்டு தட்டா முக்காடு போடுற. ஏண்டா முந்தா நாள் வீட்டுக்கு வந்தா தண்ணியை போட்டு படுத்துக்கிட்ட. காய்கறி கடை வச்சிருக்க மோகரைய பாரு.
கடை லீவு
கடை லீவா? அட துண்டை எடியா முதல்ல.
ஒரு வாரம் ஆகும்.
அட துப்பு கட்டோட எல்லாம் முதல்ல சாட குடிக்கு விளக்கமான பிடிச்சிருண்டா.
ஐயோ, ஒரு வாரம் ஆகும் கடை லீவு.
பப்ளிக்னா நீ என்னை வச்சிருக்கேன் ஊர்ல தெரியாதா?
கண்ட்ரோல்.
என்னத்த கண்ட்ரோல்?
வீட்டில் போய் பேசிக்கலாம்.
வீட்டுக்கு வரவங்க மட்டும் வெளியே தெரியாம குதிச்சு வர. காய்கறி கடைக்கு வந்து ரொம்ப பேசிட்டு இருக்கிற.
ஐயோ, இங்க அதெல்லாம் கேட்டா வியாபார கடையில வந்து இதெல்லாமா
என்ன அட என்ன வியாபார கடைங்க என்ன ரவுடித்தனம் பண்ணுவியா?
எதா இருந்தாலும் பேசிக்குவோம். இந்த 500 ரூபா காசை கொண்டு வீட்டுக்கு போனா வர்றேன்.
500 கிராக்கியா? நானும் 4000 5000 கிராக்கி. என்ன அது சோளக்கிறதா?
ஆமா ஆமா, வாட்டியா
சோளக்கிறத வந்து மாட்டணுமா? உன்கிட்ட வந்து காய்கறி வாங்கி குழம்பு வச்சாலும் என் குழம்பு புழுக்கு.
அடியே தோழி.
நீ தான் வியாபாரம் கட்டிக்கிட்டு ஏறு.
ஆமா ஆமா கட்டி வாடியே.
ஐயா எப்படி இருக்க நீ?
நல்லா இருக்கீங்க.
சரி, ஒரு முக்கியமான விஷயம், அம்மா கூப்பிடணுமா இல்லையா?
என்ன விஷயம்? அம்மா பாத்ரூமே, அம்மா பாத்ரூம், அம்மா அம்மா பாத்ரூம், பாத்ரூம் பாத்ரூம்.
அம்மா கூப்பிடுவோமே. அம்மா அம்மா பாத்ரூமா? ஏய் என்னடி சொல்ற? பாத்துருவோமா? ம், உன் வாய் தெரியலன்னு நினைக்கிறேன்.
அதுல போய் ரெடியா இருக்க.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ இருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிஞ்சு கொண்டால் உறவு இருக்கு, பஞ்சவர்ண கிளி இருக்கு,
பழுத்து வந்த பழம் இருக்கு,
நெஞ்சிலே நினைவிருக்கு, இருக்கு, காவேரி கரை இருக்கு. என்னம்மா போலிருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு.
நம்ம போல் இருக்கு,
எப்படியோ மனசிருக்கு. ஆசைக்கு அச்சமில்லை, அறிந்தவன் தூக்கமில்லை,
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவரும் மச்சம் இல்லை, காதலுக்கு தூக்கமில்லை, கண்கலந்த வார்த்தை இல்லை.
காதலுக்கு ஏக்கமில்லை, கண்கலந்த வார்த்தை, காதலுக்கு தூக்கமில்லை, கண்கலந்த வார்த்தை. காவேரி கரை மேலே பூ போல பெண்ணிருக்கு, புரிஞ்சு கொண்டால் உறவு இருக்கு.
இருக்கு. ஆனா இப்ப பாரு. ஐயோ கோவிந்தா. அம்மா வணக்கம்.
அடியே என்னடி அம்மா வந்தாட்டம் இருக்க?
அம்மா பாத்ரூம் எனக்கு ஒரு ஆர்வம்.
ஏய் உனக்கு மரியாதை இல்லை பாத்துக்கோ.
ஐயோ அம்மா வணக்கம்மா.
உண்மையான சொல்றேன், நான் பயப்படுற ஒரு 3 பப்புன்னு நீ ஒண்ணு, ராஜா ஒண்ணு, சூர்யா ஒண்ணு, இந்த 3 பேத்துக்கு தாண்டி பயந்து
ஏங்கம்மா நாங்க 3 பேரும் உண்மையிலே தங்கமான தங்க புருஷர்கள்.
போலும் போலும் நிப்பாடுங்க. சரிங்கடா, அப்பாட போனியா?
அம்மா அப்பா என்னெல்லாம் வச்சிருக்காரு, வருவார் இல்லப்பா.
ஏ அப்பா வந்திருக்காரு சொன்னாரு. ஓ நைனா, எத்தனை தாண்டி அப்பா?
அப்பா நமக்கெல்லாம் அம்மா அம்மா அப்பா நமக்கெல்லாம் உழைச்சு கொடுத்து விட்டு இப்படி ஓடா தேடு.
அப்பா பால்வாடி படிச்சுட்டு இப்பதான் வந்திருக்காரு, சும்மா இருங்க. அவரு அப்பா
அவரை கெடுத்து விடாடி.
அப்பா வணக்கப்பா.
மகளே வள்ளி, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க.
ஆளி போன்ற மலமும் தார் போன்ற பதிலும் மாதமும் போன்றவையும் குற்றமில்லா வாழ்வும் குறமில்லா நெஞ்சமும் இன்னும் ஞானம் அறிவு தெளிவு அஞ்சுதல் அஞ்சாம ஐக்கியம் திசை இப்படி 14 சிறந்த இந்த 7 குடி செய்யாம் நான் நம்பி நாவஜனை மனமார்ந்த வணக்கம். எதற்காக அழைத்தீர்கள்?
அழைத்ததன் காரணம் தெரியுமல்லவா?
என்னன்னு சொல்லுங்கப்பா.
ஆண்கள் உழுது பயிர்தலும்
அப்பா என் பக்கத்துல வாங்க, கொஞ்சம் சும்மா வாங்க, சும்மா வாங்க, நில்லுங்கப்பா நேரா.
பயப்படுறாரு ஏமா?
அவரா பயப்படுறாளு?
ஏமா மகன்கிட்ட போய் என்ன பால் குடிக்க போறியா?
பெண் மாறி பேசுமா.
அப்பா இல்லப்பா, உங்க முகமும் என் முகமும் ஒரே மாதிரி இருக்கா? ஆனா நம்ம ரெண்டு பேரும் சரி.
இல்ல இல்ல,
இல்ல இல்ல,
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி.
ஆஹா, முகச்சாட மாறி இருக்கு.
ஏமா
அப்ப எங்க அம்மா சந்தேகப்படுறீங்களா?
இவர் யாரு? வள்ளிக்கு பேரனா?
அப்பா தாப்பா.
சின்ன வயசு.
சரிங்கப்பா, சொல்லுங்கப்பா.
ஆண்கள் உழுது பயிரிடுதலும் அதனை பருவமடைந்த பெண்கள் காவல் காத்தல் தானே நம் குல வழக்கம்.
ஆமாங்கப்பா.
அதனால் நீ காவலுக்கு செல்ல வேண்டும் அம்மா.
எப்படி பாப்பா போகணும்?
நடந்தே போகணும்.
எப்படி காவலை புரியணும்னு சொல்லுங்கப்பா சீக்கிரம்.
அங்கு வரும் பறவைகளை ஆளேலம் சோ என்று சொல்லி மிரட்ட வேண்டும். ஏலேலங்கிளியே என்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே.
ஓஹோ,
ஏ வள்ளியம்மா உன்னை பாடாத நாள் இல்லையே. ஏலேலங்கிளியே என்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே. ஏ வள்ளியம்மா உன்னை பாடாத நாள் இல்லையே. எம்மாக்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு என்னை பாராட்ட நீ இல்லையே. ஏ வள்ளியம்மா பாராட்ட நீ இல்லையே. சோலை குயில் தேடி என்னை பார்க்க வந்துவிடும், புது பாட்டு சொல்லி தரும். ஆடி வெள்ளம் தேடி வந்து தாகம் சொல்லி தரும், எந்த தாகம் தீர்த்துவிடும். நானா பாடுற பாட்டு அந்த தென்றல் அதை கேட்டு, நானா பாடுற பாட்டு
அந்த
வசந்தம் எல்லாம் கூடி வரும், நாளை எந்த வாசல் வரும். வசந்தம் எல்லாம் கூடி வரும், நாளை எந்த வாசல் வரும். ஏலேலங்கிளியே என்னை தாளாட்டும் இசையே, பாடாத நாள் இல்லையே. ஏ வள்ளியம்மா பாடாத நாள் இல்லையே.
அண்ணனோட அப்பா சூப்பர்.
சோகம் எல்லாம் தீரு போக செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா? அன்பில் இந்த மண்ணை வெல்ல முத்தை சொல்லட்டுமா, வெற்றி முத்தை சொல்லட்டுமா? ஒத்தையடி பாத அது தேடு போகும் நாளே, ஒத்தையடி
தேடி பாதை அதை தேடி வரும் நாளே.
எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவு கூட பூமி வரும். எல்லாம் நாளை மாறிவிடும்,
நிலவு போல பூமி வரும்.
ஏலேலங்கிளியே, என்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே. ஏ வள்ளியம்மா பாடாத நாள் இல்லையே. மாட்டு பாட்டு அதை நான் பாட கேட்டு என்னை பாராட்டனே இல்லையே ஏ வள்ளியம்மா பாராட்டனே இல்லையே.
ஏ அப்பா போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் பேசியிருந்தவர்.
அவர்
இளம் புயல் கோணாப்பட்டை சேர்ந்த தம்பி பழனியப்பா அவர்களுக்கு டெல்லி KK அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
அன்பளிப்பு வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.
மாமா காசு கொடுத்துருக்கோங்க.
ஏய்
அப்பா போயிட்டாருமா, அப்பா போயிட்டாரு. அப்பா போயிட்டாரு. அப்பா போயிட்டாரு. உனக்குலாம் அறிவு இல்ல ஏடி? ஏய் அப்பா எங்கடி போனாரு?
எங்கேமா போனாரு?
அப்பா அம்மாட்ட போயிருக்காரு.
அப்படி சொல்ல வேண்டியதானே.
ஷோ எனக்கு உசுரே போச்சுன்னு கொஞ்ச நேரம்.
என் பீராமுலே ஆடிடுச்சுமா, கீரை கூட ஆடிடுச்சு.
ஏய் இந்தாடி, நீ என்ன உன் ஐடியா?
சரி கடா பேசிக்கிட்டே காட்டுக்கு
எப்படியாச்சும் அவர் ரெண்டு பேரையும் கட்டி பிடிக்கணும்னு நினைச்ச, பிளான் பண்ணி செஞ்சுட்ட.
ரொம்ப சந்தோஷம். அவங்க வாயால வாய்ப்பு கொடுத்துட்டாங்க.
உனக்கு மரியாதை இல்லை.
ஐயோ
ஏய் வேண்டாண்டி உனக்கு அப்புறம் அடுத்த நேரத்துக்கு நீ வரேன்னு சொல்ல வர மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
மறு ரவுண்டு.
அப்படியா, வரமாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர சொல்லிடுவாங்க.
ஆமா ஏய் பேசுனே காட்டு.
நானே யார்கிட்ட காட்டிட்டு இருந்தா? இங்கே பபுனாக நடிக்கும் என்னை பாராட்டி.
ஏய் பப்புன்னு இல்ல,
சரி இப்ப என்ன
உன் பேரு ராணி
தமிழ் வேந்தினி, தமிழ்
தமிழ்
வேந்தினி.
வேந்தினி.
தமிழ் வேந்தனியாக நடிக்கும் தமிழ்வேந்தன் அவர்களுக்கு மதுரை வீரன் டிராவல்ஸ், ரிதன்யா டிராவல்ஸ் ஆவின் குன்றக்குடி சேர்ந்த நெருப்புடா குரூப் சண்முகங்களுக்கு ரூபாய் 50 அன்பளிப்பு பெருமித்திருக்கிறார்கள். அத்தனை சகோதரர்களுக்கும் நன்றி, நன்றி வணக்கம்.
ஏய் அன்னைக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுவோமா?
ஆமாமா ஆமாமா.
கும்பிட்டுட்டு பறவை விரட்டிடணும். ஏன்னா காலதாமதம் காரியத்தை கேட்டதுனால.
சாப்பாடு நல்லா,
அம்மா, என்ன சாமி கூட போது வாந்தி எடுக்கிறாங்க.
ஏய் ஏண்டி வாங்கி இருக்கிற? ஏய் என்னடி பண்ணுது?
தலை சுத்துது அம்மா, தலை சுத்துது, வாந்தி வாந்தியா வருது.
ஏதாவது தின்றுப்ப, திங்காத தின்றுப்ப. அதனால
ஏய் சாப்பாடு நல்ல சாப்பாடு போட்டாங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஹே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, ஹே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் காலை
இது சுபவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில்
ஓரம் போ, ஓரம் போ.
ஏய் என்னடி எல்லாம் சேர்ந்துட்டு ஆடுது?
வணக்கம் இங்க மட்டும் சொல்லாம அங்கேயும் சேர்த்து சொல்றேன்.
குடும்பத்தோட வணக்கம் சொல்லிட்டு இருக்கோமா?
இங்க வாடி, எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப போகும்போது நல்லா தான் போனேன், இப்ப வரும்போது வயிற்றுல இப்படி பிள்ளைய சுமத்துறது, இந்த பிள்ளைக்கு அப்ப யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்?
போகும்போது நல்லா தான் இருக்குது, அப்புறம் தான் இப்படி வீங்கிருது.
என்ன சொல்ற?
டிக்கி டெல்லி பிச்சையா அன்னார் அவர்கள் எனக்கு ரூபாய் 100 அன்பளிப்படுத்திருக்கிறார். நம்ம ஊர்ல இருந்து அண்ணன் வள்ளத்ரா கோட்டையிலிருந்து இங்க வந்து என்னை பாராட்டியிருக்கக்கூடிய எனது பாசமிகு சகோதரர் டெல்லி பிச்சையா அன்னார் அவர்களுக்கு நன்றி வணக்கம்.
ஏய் அவரோட ஏய் எனக்கு தெரிஞ்சு வச்சு இந்த குழந்தைக்கு அப்பா அவர் தானே.
அவர் எங்க அண்ணன், பிறக்க பிள்ளைக்கு அவர் மாமா.
ஏ இல்லடி, உனக்கு மாமா இல்லை, உனக்கு பிள்ளைக்கு அப்பா அவருதான்.
அவரு அந்த பிள்ளைக்கு இவர் மாமா.
இது எத்தனை மாசம் படி?
42 மாசங்க
ஏய்,
ஏடி ஏடி அவ மண்டோதரி
ரயில்வே கணக்கு.
யானையா இருந்தா கூட 21 மாசம் தானே.
60 மாசம் சுமந்திருக்க, 60 வருஷம், நீ 42 மாசம்.
இது ஒருத்தன் காரணம்னா சொல்லலாம்.
சரி, காலரவ காரியத்தை பரவி விரட்டிடுவோமா?
ஆமாமா, மதுரையிலிருந்து ஒரு போட்டு கூட்டியாந்ததுக்கு என்ன வந்து ஒரு பாட்டு பாட்டு போறதுக்கா?
போட்டு முடியாந்தாலே ஏய் ஒழுங்கா சொல்றீ.
அம்மா இருங்க, உங்களை நாங்க 3 மாசத்துக்கு முன்னாலே போட்டோம்ல.
3 ஏய் என்னடி இப்படி சொல்ற?
இப்படி நீங்க வந்து ஒட்டி வந்திருக்க அந்த மூட்டையை வச்சிருந்திருக்க மாட்டேனே.
அதுலயே பொம்பளை மோளை பத்தியா போட்டு போட்டாங்க.
ஏடி பேச வண்டி. ஏடி 3 மாசத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் போட்டு அவ வாயில வசம் வச்சு நீ கிழிச்சிங்க.
மதுரையில வந்து போட்டோம் நாங்க அட்வான்ஸ்.
நாங்க தான் வந்து போடக்கூடாது, நீங்க தான் போடல. மண்டபம் மீன் குழம்பு, மீன் குழம்பு சாட்டி நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. மண்டை மீன் மண்டை. ஆடுக்கா ஆடாம சம்பளம் தான் போக பாக்குறீங்களா?
எனக்கு ஆட தெரியாதுன்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே நீ அசிங்கப்படுத்தாத.
யாரு?
ஏய் இருங்கம்மா
எத்தனை பாட்டு வேணாலும் பாட சொல்லு.
5 வருஷத்துக்கு முன்னால
இருங்கம்மா. ஏய் இரு, நீங்க இடத்தின் தலைவி யாரு?
இந்த அவங்கதான் நாங்க தோழி.
நீங்க ரெண்டு பேரும் தோழி தானே? இடத்தின் தலைவி அவங்க தானே? அவங்க சொல்றது தானே நீங்க கேட்கணும், நீங்க சொல்றது அவங்க கேட்கணுமா?
ஆமா. இல்ல இல்ல இல்ல,
கேட்கறதுக்கு பதில் சொல்றீ. அவங்க ரெண்டு நீ ஆட சொல்றது, அதுக்கு தான் நீங்க வந்திருக்க.
தெரியாம சொல்லிட்டேன். அப்படியா
எங்கான சிங்கம் இல்ல.
இந்தாடி, அப்படியே அவங்க ஆடினானா அவங்க கூட போட்டி ஓட்டு நீங்க ரெண்டு பேரும் ஆடிடுவீங்களா?
அப்படி சொல்றேன்.
இருமா, இங்கிட்டு வாமா.
கைத்தட்டி கிளப்புகையா, கிளப்பு கிளப்பு, அட்டி அட்டி.
ஏய் ஏய் இரு, இந்தாடி, அவங்க ஆடுற மாதிரியே ஆடணும், அசிங்கப்பட்டு போய் வேணாம்.
அவங்களுக்கு ஆடுற மாதிரி எனக்கு ஆடாது.
ஏய் சொல்ற கேள்வி, போட்டி போட்டு ஆடிடுவீங்களா? நல்ல பேர் சம்பாரிச்சு வச்சிருக்கேன், விட்டுறாதீங்க, அவ்வளோன்னு சொல்லுவேன்.
இதுக்குதான் உனக்கு கை கொடுத்தனா அப்படியே ஏத்துற மாதிரி ஏத்தி கீழே இறக்கி விட்டி என்ன?
ஏன் போட்டின்னு வந்துட்டா விடக்கூடாது, ஆடுங்கம்மா.
எனக்கு போட்டின்னு வச்சா சக்கரை பொங்கல் சேர்க்கிற மாதிரி. நீங்களாவா ஆரம்பிப்போமா?
அப்படி சொல்லுங்க. ஆரம்பிச்சிருவோமா?
ஏதோ நீங்க சொல்றீங்க, எனக்கு தெரிஞ்ச 2 ஆட்டம் தான் ஆடுவேன், அதுக்கு மேல ஆட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
நிறைய ஆடுங்கம்மா. உங்களோட ஆட்டத்தை நாட்டம் கொண்டு அர்ஜுன்.